தங்க வருஷ வரம். என் பொறப்பு தம்பி உனக்கு தங்க வருஷ வரம். என் கூட பிறந்த தம்பி உனக்கு தாய் வீட்டு கோடி வரம். என் பொறப்பு தங்கமே உனக்கு தங்க வருஷ வரம். அட என் பொறப்பு ராஜாவுக்கு தாய் வீட்டு கோடி வரம். தாய் வீட்டு கோடி பார்க்க என் கூட பிறந்த தம்பிய காணலையே. இந்த தாய் வீட்டு கோடி பார்க்க என் கூட பிறந்த தம்பிய காணலையே. தம்பி உனக்கு பொண்ணு வருஷ வரம். தம்பி உனக்கு பொண்ணு வருஷ வரம். என் பொறப்பு சுரேஷ் தம்பி உனக்கு பிறந்த வீட்டே கோடி வரம். தம்பி உனக்கு பொண்ணு வருஷ வரம். அட என் பொறப்பு என் வைரமே உனக்கு பிறந்த வீட்டு கோடி வரம். தம்பிக்கு இந்த பிறந்த வீட்டு கோடி பார்க்க. அட என் பொறப்பு ராஜனிக்கு என் கூட பிறந்த புண்ணியவாதன காணலையே. ஐயோனுக்கு இந்த பிறந்த வீட்டு கோடி பார்க்க என் கூட பிறந்த புண்ணியவாதன காணலையே. எனக்கு ஈட்டி மலை நாடு, எனக்கு ஈட்டி மலை நாடு. அட என் பொறப்பு தம்பி எனக்கு எதிர்க்க ஒரே தென்னாடு. எனக்கு ஈட்டி மலை நாடு. என் கூட பிறந்த சாமி எனக்கு எதிர்க்க ஒரே தென்னாடு. எழுத என் தம்பி இருந்தா அந்த எழுத்த படிச்சிருப்பான், என் குறைய கேட்டிருப்பான். எனக்கு எழுத ஒரே தம்பி இருந்தா அந்த எழுத்த படிச்சிருப்பான், என் குறைய கேட்டிருப்பான். எனக்கு பக்க மலை நாடு சுரேஷ தம்பி, எனக்கு பக்க மலை நாடு. அட என் கூட பிறந்த வைரமே எனக்கு பார்த்து வரும் தென்னாடு. படிக்க ஒரு தம்பி இருந்தா இன்னைக்கு பார்த்து படிச்சிருப்பான், இந்த பாவி குறைய கேட்டிருப்பான். எனக்கு படிக்க ஒரு தம்பி இருந்தா இன்னைக்கு பார்த்து படிச்சிருப்பான், இந்த பாவி குறைய கேட்டிருப்பான். தாலி அறக்கணன்னு, தாலி அறக்கணன்னு அந்த ஈசனுடைய கட்டளையோ. தாலி அறக்கணன்னு அந்த ஈசனோட கட்டளையோ. உங்கூட பிறந்த ரெண்டு அக்கா நாங்க ஈசனோட கட்டளையோ. அங்க மாங்கல்யம் அரக்கணன்னு அந்த ஈசனிடோ கட்டளையோ. அங்க மாங்கல்யம் அரக்கணன்னு என் கூட பிறந்த சாமி அந்த ஈசனிட கட்டளையோ. நீ உனக்கு கோடி வருகுதுன்னு, தம்பி உனக்கு கோடி வருகுதுன்னு என் பாசமுள்ள சுரேஷ் தம்பிக்கு நாங்க குன்னேறி பாக்குறம்பா. அக்கா வீட்டு கோடி வருகுதுன்னு இந்த சின்ன திருவயதினிலே நாங்க குன்னேறி பாக்குறம்பா. உனக்கு வரிசை வருகுதுன்னு என் வாழ்ந்தது போதுமீன மண்ணுக்குள்ள போற சாமி நான் வழி ஏறி பாக்குறம்பா. உனக்கு வரிசை வருகுதுன்னு அட என் பொறப்பு வைரமே நான் வழி ஏறி பாக்குறேன்னு. தம்பி உனக்கு மரக்கல அரிசி இருக்கு, என் பொறப்பு ராஜா உனக்கு மரக்கல அரிசி இருக்கு. என் கூட பிறந்த தம்பிக்கு மாலையிட நாள் இருக்கு. பரிசு சரிக்கலையே தம்பி உனக்கு நாங்க ஒரு மாலையிட்டு தான் பார்க்கலையே. பரிசு சரிக்கலையே என் பொறப்பு ராஜாவுக்கு நாங்க மாலையிட்டு பார்க்கலையே. குலக்கண அரிசி இருக்கு, என் பாசமுள்ள ராஜாவுக்கு குறையிட நாள் இருக்கு. குலக்கண அரிசி இருக்கு, என் பொறப்பு தம்பி உனக்கு குறையிட நாள் இருக்கு. தம்பி உனக்கு கொடுத்து சரிக்கலையே. அட என் பொறப்பு ராஜானிக்கு நாங்க உனக்கு குறையிட்டு பார்க்கலையே. உனக்கு கொடுத்த சரிக்கலையே. அட என் பொறப்பு வைரமே நாங்க உனக்கு குறையிட்டு பார்க்கலையே. தம்பினுக்கு 8 லட்சம் வண்ண கிளி, தம்பினுக்கு 8 லட்சம் வண்ண கிளி, அது எற எடுக்க குந்திருக்கும்.
இன்னைக்கு 8 லட்சம் வண்ண கிளி. அட என் பொறுப்பு என் சாமி, அது எறை எடுக்க குந்திருக்கும். ஏழை குறைய நான் சொல்லி அழுதா. அந்த 8 லட்சம் வண்ண கிளி எறையும் எடுக்காதங்க. ஏழை குறைய சொல்லி அழுதா. அந்த 8 லட்சம் வண்ண கிளி எறையும் எடுக்காதங்க. பொறப்பு சுரேஷ் தம்பினிக்கு 10 லட்சம் பச்சை கிளி. தம்பினிக்கு 10 லட்சம் பச்சை கிளி. ராஜனுக்கு ஏதோ பசியிலே குந்திருக்கும். 10 லட்சம் பச்சை கிளி. என் பொறப்பு சாமி அது பசியில குந்திருக்கும். பாவி கோரிய நான் சொல்லி அழுதா. பாவி கோரிய சொல்லி அழுதா. அந்த 10 லட்சம் பச்சை கிளிக்கு பசியும் எடுக்காதங்க. பாவி குறைய சொல்லி அழுதா. அந்த 10 லட்சம் பச்சை கிளிக்கு பசியும் எடுக்காதங்க. உனக்கு எருக்கு மலை கட்டுறாங்க, உனக்கு எருக்கு மலை கட்டுறாங்க. அட என் பொறப்பு வைரமே, உன்னை எமலோகம் அனுப்புறாங்க. உனக்கு எருக்கு மலை கட்டுறாங்க. அட என் பொறப்பு ராஜா, உன்னை எமலோகம் அனுப்புறாங்க. சுரேஷே உனக்கு வாழை மரம் வெட்டுறாங்க. சுரேஷே உனக்கு வாழை மரம் வெட்டுறாங்க. இந்த சின்ன திருவளத்தினில உன்னை வைகுந்தம் அனுப்புறாங்க. பொறப்பு ராஜாவுக்கு வாழை மரம் வெட்டுறாங்க. அட என் பொறப்பு வைரமே, உன்னை வைகுந்தம் அனுப்புறாங்க. வாழ்ந்தது போதுமின்னு இந்த மண்ணுக்குள்ள போற வயதாயுது. வாழ்ந்தது போதுமின்னு என் கூட பிறந்த சுரேஷ் தம்பினிக்கு மண்ணுக்குள்ள போற வயதாயுது. பொழைச்சது போதுமின்னு என் கூட பிறந்த ராஜானிக்கு நீ பூமிக்குள்ள போற வயதாயுது. பூமிக்குள்ள போற வயதாயுது.